கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஞானி விஞ்ஞானிலாம் இல்லை. ஞானி அப்படின்னா யார் அப்படின்னா, உன்னை ஞானத்தோடு பேசுகிறவர் இல்லை ஞானத்தோடு வாழ்கிறவருக்கு பேர் ஞானி. ஞானத்தோட அதுதான் நான் சொல்கிறது, எல்லாருமே ஞானிங்க தான். ஒரு கல்யாணம் பண்ணி வாழ்கிறீங்கன்னா நீங்கள் யார் தான் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகிறீங்கல்ல. இது சனியாக இதை கூட நம்ம சண்டை போட்டு வா ஜெயிக்க முடியாது. என்ன இருந்தாலும் போடா போடி போடா போடி போடா போடி போ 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 அப்படி தான் வாழ்ந்துங்கிறான் நிறைய பேர். எல்லாம் அன்பே அவ்வளோ பாட்டு பாடுற மாதிரியே வாழ்ந்துங்கிறான். அன்பாலே தேடிய என் தேடும் போது தானே அன்பாக இருந்திருப்போம். ஆல்மா ஆல்மா எப்படி ஆகிட்டு இருக்கான். கிட்ட வந்த போய் தான் போய் தெரியும். நெருங்கி வருவாய், நெருங்கி வந்தால் தான் தெரியும்ல. அப்போ எல்லாமே ஞானத்தோடு தான் வாழ்கிறோம். ஒரு ஒரு பச்சை மிளகாவை என்னென்ன பண்ண முடியும்னு ஆராய்ச்சி பண்ணி எலுமிச்சை பழத்தில் போட்டு ஊறுகாய் வாக்கிக்கணும், கட் பண்ணி போட்டு உப்புமாவில் போட்டோம். இல்லை பச்சை மிளகா சொல்கிறேன் என்னென்ன பண்ண முடியுமோ, சிக்கனில் போட்டு சில்லி சிக்கன் பீஃபில் போட்டு சில்லி பீஃப்ன்னும், இந்த மாதிரி ஒரு பச்சை மிளகா. இப்போ பச்சை மிளகா பற்றின ஒரு ஞானம் நமக்கு இருக்குது. அந்த மாதிரி விண்ணை பற்றின ஒரு ஞானம் இருந்ததுன்னா அது விஞ்ஞானி. இப்போ விண்ணை பற்றின ஞானம் இருந்தது போய் பொருள்களை பற்றின ஆராய்ச்சி பண்ணுறவருக்கு பேர் விஞ்ஞானியாகவும், பொருள்களே இல்லாத கடவுளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவருக்கு பேர் ஞானியாகவும் சொல்லுகிறாங்க. பொருளற்ற கடவுள் ஆராய்ச்சி பண்ணுறவருக்கு என்ன சொல்லி வச்சுக்கிறோம்? கடைசியாக அது எங்கே வந்து நின்று இருக்குது ஞானம்னா, பொருளற்றதை பற்றின விசாரணை செஞ்சு ஆராய்ச்சி பண்ணுறவருக்கு பேர் ஞானி, பொருள்களை ஆராய்ச்சி பண்ணுறவருக்கு பேர் விஞ்ஞானியாக மாறிச்சு. ஆனால் ஆரம்ப காலங்களில் அப்படி இல்லை. இப்போ ஞானம்னா அப்படி தான். நான் ஞானி, நான் கோணின்லாம் சொல்கிறவங்களாங்கிறாங்க. நான் தான் ஞானி. இங்கே எனக்கு கமெண்ட் அவர் இப்போ பெரிய ஞானி மாதிரி பேசிக்கிறாரு. மாலை நானும் ஞானி ஞானி என்னை சொல்லுங்கள் ப்ளீஸ் அந்த மாதிரி இது. என்னை புறம்போக்கு, தருதலை, தர்காசி, தற்குறி இது மாதிரிலாம் சொன்னால் கூட எனக்கு என்ன ஆக போகிறது இல்லை. நான் யாரோ நான் தான். நான் யாரோ நீங்களும் இப்படி தான். நீங்கள் யாரோ நீங்கள் தான். உங்களுக்கு சில விஷயங்கள் ஞானத்தோடு அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு இயல்பிலேயே சில விஷயங்கள் வரும். சில பேர் ஓவியங்கள்லாம் இயல்பாக வரைவாங்க. நீங்கள் எந்த யூனிவர்சிட்டி போனாலும் அது மாதிரி முடியாது. சில பேர் பேசும்போதே இல்லாததெல்லாம் கதை சொல்லுவோம். நம்ம ஆணும் வாய்ப்பு வந்து கேட்டுக்க வேண்டியது இருக்கும். பார்த்துக்கிறீங்களா? பார்க்காதது அப்படியே பக் பக்கத்தில் உட்காந்து பார்த்த மாதிரி பேசுகிறவங்களாங்கிறான். அந்த மாதிரி ஞானம் இருக்குது. பொய் சொல்கிறதுல ஒரு ஞானம் அப்படி தானே. பாட்டு எழுதுறதுல ஞானம், நல்ல நல்ல பாட்டெலாம் எழுதுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஞானம். பூசுறது இந்த மாதிரி வேலை செஞ்சு நம்ம யோசிச்சு பிரம்மாண்டமாக இருக்கும். தூண் இல்லாமல் எப்படி அந்த பில்டிங் நிற்குதுன்ட்டு இதை யோசிச்சு செஞ்சுருப்போம் தானே வந்தேன். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, ஞானிங்கன்னா எந்த பொருள் பற்றியும் தெரியாமல் இருந்தால் அவர் யார்? அவர் பொருள் பற்றி பேசாமல் அந்த கடவுள் பற்றி பேசினார்னா ஞானி. பொருளை பற்றி ஆராய்ச்சி செஞ்சார்னா அவர் விஞ்ஞானின்னு மாறிடுது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.